சுபிக்குழுவில் இணைந்துள்ள ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆசிரியர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது ஆசிரியர் தேர்வு வாரியம்-TRB நவம்பர் 20 அறிவிக்கக்கூடிய தேர்வு, அதனை குறித்த ஒரு முழுமையான தகவலை தான் இந்த வீடியோவில் நம்ம காண இருக்கிறோம். ஸோ இந்த தேர்வை குறித்த தகவல் நேற்றே உங்களுக்கு டிஆர்பி ஆனது தன்னுடைய வெப்சைட்டில் கொடுத்துருந்தாங்க. ஸோ அந்த நோட்டிஃபிகேஷனில் ஒரு சில மிஸ்டேக் இருப்பதன் காரணமாக அதை உடனடியாக என்ன செஞ்சுட்டாங்க, வெப்சைட்ல இருந்து எடுத்துட்டாங்க. ஸோ இன்று அதனை குறித்த தகவலை நம்ம எதிர்பார்க்கலாம். ஸோ அந்த தேர்வு தான் ஸ்பெஷல் டீச்சர் டெட் எக்ஸாம். அரசு பணியில் இருக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு வருடத்துல 3 தேர்வுகள், 2026 3 தேர்வுகள் உங்களுக்கு நடத்தப்படும் சொல்லி அதில் முதல் தேர்வுக்கான நோட்டிஃபிகேஷன் நேற்று கொடுத்துருந்தாங்க. சரிங்களா? ஸோ அதில் உங்களுக்கான சிலபஸ்ஸு எல்லா ப்ராசஸுமே எக்ஸாம் பேட்டர்ன் எல்லாமே அதில் கொடுத்துருந்தாங்க. ஸோ அந்த குவாலிஃபைடு மார்க்கில் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மிஸ்டேக் இருந்ததுனால உங்களுக்கு அந்த தேர்வுக்கான அறிவிப்பை வெப்சைட்ல இருந்து எடுத்துட்டாங்க. ஸோ இன்று வந்து பார்த்தீங்கன்னா அந்த மிஸ்டேக் எல்லாம் சரி பண்ணி கொடுப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஆகவே இந்த ஸ்பெஷல் டீச்சர்ஸுக்கு டெட் எக்ஸாமிற்கு தயாராகக்கூடிய அரசு பணியில் இருக்கக்கூடிய ஆசிரியர்கள் உடனடியாக இப்பவே நம்ம தயாராகுவது சிறந்தது. ஏன்னா இன்று அதற்கான அறிவிப்பை எதிர்பார்க்கலாம். ஸோ அடுத்த அறிவிப்பாக உங்களுக்கு வட்டார கல்வி அலுவலர் தேர்வு பிஇஓ எக்ஸாமுக்கான அறிவிப்பு இதனோட சேர்ந்து இருக்கும் என்பது துறை ரீதியான தகவலாக இருக்கக்கூடியது. ஸோ ஆகவே இந்த மாதம் நவம்பர் மாதத்துல 2 நோட்டிபிகேஷனுக்கான வாய்ப்பு இருப்பதாக தகவல். ஸோ ஒன்று இந்த ஸ்பெஷல் டீச்சர்ஸ் நேற்றே உங்களுக்கு கொடுத்து, ஸோ இன்று அதை வந்து பார்த்தீங்கன்னா மாற்றி டிஆர்பி வெப்சைட்ல இன்று உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்ன செஞ்சிருவாங்க, கொடுத்துருவாங்க. அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஸோ இந்த வார இறுதி அல்லது வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த வாரம், ஸோ நவம்பர் இறுதிக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா பிஇஓ எக்ஸாமும் உங்களுக்கு அறிவிப்பதற்கான வாய்ப்பு. ஆகவே ஆசிரியர்கள் முழுமையாக இதை பயன்படுத்திக்கோங்க. ஸோ இந்த பிஇஓ எக்ஸாமை பொறுத்த வரைக்கும் நம்ம எதை படிக்கணும், என்ன ப்ராசஸ் தொடர்ச்சியாக நம்ம தகவல் கொடுத்துட்ருக்கோம், அதை பயன்படுத்திக்கோங்க. இந்த ஸ்பெஷல் டீச்சர்ஸ்க்கு உங்களுக்கு டிஆர்பி ஆனது நோட்டிஃபிகேஷன் கொடுத்து நியூ சிலபஸ் கொடுக்கும்போது கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா நேற்றைய நோட்டிஃபிகேஷன்லேயே ஏற்கனவே இருக்கக்கூடிய ஆசிரியர் தகுதி தேர்வை ஃபாலோ பண்ணி தான் பேப்பர் 1 பேப்பர் 2க்கான ப்ராசஸ் இருக்குது. ஆகவே ஆல்ரெடி இருக்கக்கூடியது தான். ஸோ இருந்தாலும் TRB நோட்டிஃபிகேஷன் கொடுத்த பிறகு முழு தகவல்களையும் தொகுத்து நம்ம என்ன செய்வோம், உங்களுக்கு கொடுத்துருவோம். அது மட்டும் இல்லாமல் அதற்கான பயிற்சிகளையும் நம்ம என்ன செய்வோம், தொடர்ச்சியாக கொடுப்பதற்கான வழிமுறையை உருவாக்கியிருக்கோம். சுபைக்குழு ஆசிரியர்கள் பயன்படுத்திக்கோங்க. ஸோ மேலும் இதில் இருக்கக்கூடிய சந்தேகங்கள், தகவல் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்த பிறகு சுபைக்குழுவை தொடர்பு கொண்டு உங்களுடைய சந்தேகங்களை நிவர்த்தி செஞ்சுக்கலாம். ஸோ இன்று இந்த தேர்வை நாம் எதிர்பார்க்கலாம் என்பதுதான் தற்போதைய செய்தி. ஸோ இது போன்ற தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சுபிக்குழுவை முழுமையாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். நன்றி நண்பர்களே.